வியூவர்ஸ் வணக்கம். நேற்று கணக்கு பார்த்தீங்கன்னா டிஎஸ்டி 15/9 588 வின்னிங்கு. 15/9 100% வெற்றி, 588. அது இல்லாமல் ஏசியில் 58 58 58 58, ஏசியில் 58 வின்னிங்கு. இது மாற்றி போட்டிருந்தா கூட இன்றைக்கி கணக்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில் இந்த கணக்கு வருது. 16/9/25க்கு இந்த கணக்கு வருது. இதில் ஏதாவது கணக்கு வந்தால் எடுத்து போட்டுக்குங்க. அது தனிப்பட்ட முறையில். இது வந்து ஏ போர்டில் 2 வச்சு போட்டு பார்க்கலாம். வார பேட்டர்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை 9 7 7 மூணாவது 7க்கு பதில் 2 அடிக்கலாம். 98 ஒரு அப்பா போட்டு வச்சுக்கிறேன், கணக்கு வந்தால் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தின பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 16ஆம் தேதி 7 6 2 வரும். 7 6 2, அதனால் 2 வச்சு போட்டு பார்க்குறேன். ஏ போர்டில் 2 வச்சு போட்டு பார்த்தா என்ன கணக்கு வருதுன்னு பார்க்கலாம். 211 214. இந்த வாரம் பிசியில் 60 இந்த 5 நம்பர் கொடுத்துருந்தேன். இதில் 61 வெற்றி, 61. இப்போ இந்த மாதம் இது ஓகே. 61 961 வெற்றி. செப்டம்பர் மாதம் இது கொடுத்தேன். இன்னும் பிசியில் இது 4 பெண்டிங் இருக்குது. இந்த மாதத்துக்குள்ளே இது வந்துடும். இன்றைக்கி 16ஆம் தேதி 211 14 215 217 219. 41, 244, 245, 49, 251, 254, 200.
287, 289. இதில் ஏதோ ஒன்று விட்ட மாதிரி தெரியுதே. 271, 274, 275, 277, 279, 291, 293, 295, 297. இதில் உங்கள் கணக்கு எதுக்காவது வந்தால், இதில் உங்கள் கணக்கு எதாவது வந்தால் போட்டுக்கங்க. இதே மாதிரி இந்த மாதம் ஃபாலோயிங் நம்பரு பிசியில் இன்னும் 4 தான் பெண்டிங்கு. 61 அடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஃபாலோயிங் நம்பர் உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் தனிப்பட்ட முறையில் இது வாட்ஸ்அப் நம்பரு. நீங்கள் எந்த பணம் வேணால் எதுவும் அனுப்ப தேவையில்லை. நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஏ போர்டு என்னன்னு சொல்லியிருந்தா இந்த மாதிரி கஸ் பண்ணி தருவேன். எனக்கு ஏவோட 8 வந்துச்சு, 5 வந்துச்சு. இருந்தாலும் ஒரு 2 வச்சு போட்டு பார்க்கலான்ட்டு 2 வச்சு போடுறேன். உங்கள் கணக்கில் ஏ போர்டில் 5 வந்துச்சுன்னா 5 முன்னாடி வச்சு போட்டு பாருங்கள். இப்போ எனக்கு என்னமோ 77 ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது டபுள்ஸு இன்றைக்கி. அப்படி டபுள்ஸ் வந்துச்சுன்னா 11 44 77 இதுதான் வரும் இன்றைக்கி. டபுள்ஸ் வந்துச்சுன்னா இது போட்டுக்கணும். நன்றி கைஸ், தொடர்ந்து ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி. நேற்று 100% வின்னிங் 588 5 9. இன்றைக்கி 2 வச்சு போட்டு பார்க்குறேன். இது வருதா என்னன்னு தெரியல. உங்கள் கணக்கில் ஏ போர்டில் மாற்றி வந்துச்சுன்னா ஏ போர்டில் இப்போ 2 277 அப்படின்னாக்கா ஏ போர்டில் 5 வச்சிங்கன்னா 577 இந்த மாதிரி வரும். இதையே மாற்றி போட்டு பாருங்கள். எனக்கு என்னமோ 270 மேலே நான் கொஞ்சம் இதாக இருக்குது. பாப்பா இப்போ இது நடிக்கிறாங்க. 91 வருது கணக்கில். இல்லாமல் 814 எது வந்தாலும் எடுத்து போட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.